நம்மளும் நினைக்கிறோம் தொடர்ந்து இப்படியா வீடியோ பண்ணிடணும், ஒரு கன்சிஸ்டன்சியா வந்துட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது வீடியோ கொடுத்துடணும் அப்படின்னு. இந்த ஸ்பெஷல் ஒர்க் காரணம்னால தொடர்ந்து வந்து வீடியோ பண்ண முடியாம போயிருக்கு. அந்த கேப்ல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட அப்டேட்கள் வந்து குமிஞ்சு கிடக்கு. முக்கியமா கோட் படத்துல இருந்து இந்த ஸ்பார்க் அப்படின்னு சொல்லி ஒரு சாங் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அந்த பாடலோட பெருமையெல்லாம் வந்து நிறையவே பேசிட்டு இருந்தாங்க. நம்மளால பேச முடியல. அதே மாதிரி குட் பேட் அக்லி, இந்த பக்கம் Vidaamuyarchi ரெண்டு படமும் என்ன மாதிரியான கண்டிஷன்ல இருக்கு, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னா Vidaamuyarchi படத்துல வந்து ஒரு புதிய போஸ்டர் ஒன்று ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இதை பத்தி எல்லாம் வந்து டீட்டெயிலா பேச போறோம். முக்கியமா A K sixty four படம் யாரு பண்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு, இல்ல அவர் வந்து நீல் தான் பண்ண போறாரா, இல்ல வேற ஒரு ஆள் உள்ள வர்றாங்களா, அவர் பண்றாரா இல்லையா, இதெல்லாம் வந்து கன்ஃபார்மா நடக்க போதா இல்லையா அப்படின்றத பத்தியும் பேச போறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் மிகப்பெரிய வணக்கம். நான் ராஜா, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது seven star cinemas. First வந்து கோட் இந்த படத்துல மூணு பாட்டு ரிலீஸ் பண்ணிருக்காங்க இல்லையா. முதல் பாட்டு ரிலீஸ் ஆகும் போதே மிக்சடான reviews தான் வந்து கொடுத்தாங்க. நிறைய பேர் என்ன சொன்னாங்க, பாட்டு கேட்க கேட்க நல்லா இருக்கு, முக்கியமா விஜய் ஃபேன்ஸ் வந்து பாட்டு கேட்க கேட்க நல்லா இருக்கு, எங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அந்த பாட்டு வந்து தப்பிச்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். செகண்ட் பாட்டாவது அதை விட நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. ஆனா ஒரு மெலடி சாங் நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. அது அதே அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஆஹோ ஓஹோன்னு இருக்கு, சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட முடியாது. எப்படி வலிமை படத்துல அம்மா சாங் எதிர்பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. ஆனா அந்த பாட்டு வந்து பெருசா கிளிக் ஆகல. ஸோ அந்த மாதிரியான ஒரு பாட்டா தான் செகண்ட் சிங்கிள் இந்த படத்துல வந்து அமைஞ்சிருந்தது. மூணாவது பாட்டு பாருங்க, நாங்க வேற மாதிரி பண்ண போறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. மூணாவது பாட்டு தான் இருக்குதுல. இப்ப மூணு பாட்டு வந்திருக்கு இல்லையா, இதுல மூணாவது பாட்டு தான் இருக்குல்ல மொக்க பாட்டா வந்து அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஒரு இடத்துல கூட நமக்கு வந்து ஸ்பார்க் இல்லை, என்னமோ வந்து பிளான் பண்ணி பண்ண மாதிரி இருக்கு. நிறைய மீம்ஸ் எல்லாம் பார்த்தேன் நானு. அஜித் சார் வந்து கை கொடுத்த மாதிரியும் நான் சொன்ன மாதிரி பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி அதெல்லாம் வந்து பார்க்கும்போது சிரிப்பு தான் வந்தது. ஸோ வந்து யுவன் சங்கர் ராஜாவுக்கு என்னாச்சுன்னு தெரியல. முக்கியமா இந்த பாட்டை வந்து ஃபர்ஸ்ட் அவர் கேட்டிருப்பாரு, அப்புறம் வெங்கட் பிரபு கேட்டிருப்பாங்க, அதே மாதிரி ஏஜிஎஸ் கேட்டிருப்பாங்க, அதே மாதிரி முக்கிய படத்தோட ஹீரோ விஜய் சார் வந்து கேட்டிருப்பாரு. இவங்கெல்லாம் கேட்டு இவங்களுக்கெல்லாம் அந்த பாட்டு பிடிச்சிருக்கான்னு கேட்கும்போது உண்மையிலே பிடிச்சிருந்துச்சு அப்படின்ற ஒரு கேள்விதான் வந்துச்சு. இந்த பாட்டு முழுக்க முழுக்க யாருக்குமே பிடிக்கல. ஈவன் விஜய் ஃபேன்ஸ்க்கே இந்த பாட்டு வந்து பிடிக்கல. மிகப்பெரிய லெவல்ல ட்ரோல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். பாட்டு வந்து நல்லா இல்லை, ஓகே. இந்த பாடல் வந்து ஏன் இவ்வளவு தூரம் ட்ரோல் மெட்டீரியலா மாறுச்சு அப்படின்னா, இந்த இடத்துல வெங்கட் பிரபு தான் நம்ம சொல்லணும். ஒரு மியூசிக் டைரக்டரா அவர் வந்து அந்த இடத்துல தப்பு பண்ணாலும் அதை இவர் தான் வந்து ஓகே பண்ணியிருக்காரு. சரி, அது கூட வந்துட்டு தம்பி அப்படின்னு விட்டாரு கூட வச்சுக்கலாம். வெங்கட் பிரபு ஒரு டிஏஜிங் டெக்னாலஜியை வச்சு இந்த படம் பண்றாரு அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க. அதை விஜய் சார் வந்து ஒரு இருபது இருபது வயசு பையனா வந்து காமிக்க போறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இருபது வயசு பையனா காமிக்கணுன்றதுக்காக விஜய் சாரை என்னமோ பண்ணி அதை மிகப்பெரிய ஒரு ட்ரோல் மெட்டீரியலை மாத்தி கேவலப்படுத்தி கீழே விட்டீங்களே, உங்களை என்ன சொல்றதுன்னு தெரியல. எது பழைய வஞ்சகம் எது இருந்துச்சான்னு தெரியல, இல்ல படத்துல வந்து கான்சன்ட்ரேஷனே இல்லாம வேற மாதிரி எதுவும் போயிட்டீங்களா அப்படின்றதும் எனக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஸோ விஜய் சார் கடைசி நடிக்கக்கூடிய இரண்டு படங்கள், முக்கியமா கோட் படம் மிகப்பெரிய லெவலில் எதிர்பார்ப்பு இருக்கு. டிஏஜிங் டெக்னாலஜியில மிகப்பெரிய ஒரு சொதப்பல் நடந்திருக்கு. என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. பத்தொன்பதாம் தேதிக்குள்ள teaser வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுலயாவது சாரி trailer வரும்னு சொல்லியிருக்காங்க. அதுலயாவது வந்து இதெல்லாம் சரி பண்ணி ஒரு பக்காவான கமர்ஷியல் படமா வருமா, இல்லை ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் தான், பட் இருந்தாலும் விஜய் சார் படம்னாலே அந்த கமர்ஷியல் எலமெண்ட்ஸ் எதிர்பார்ப்பாங்க இல்லையா? ஸோ வருமா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். ரொம்ப வந்துட்டு ட்ரோல் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய அப்டேட்லயாவது தப்பிக்கிறாங்களான்னு பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா Vidaamuyarchi and good bad ugly. முக்கியமாக Vidaamuyarchi படத்தோட ஒரு நியூ போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மூணு போஸ்டர்ஸ் வந்து அஜித் சார் வச்சு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுல நாலாவது போஸ்டர் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டர் மட்டும் trisha கூட இருந்தாங்க. அப்புறம் இன்னொரு போஸ்டர் இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம Arjun சாரை வச்சு ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு கேரக்டர்ஸா இப்போ ரிவீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ Aarav போஸ்டர் வந்திருக்கு. பெருசா வந்து போஸ்டர்ஸ்ல வந்து எந்த டிஃபரன்ஸும் இல்லை. Ajith sir main lead. So அவருக்குள்ள அவரை சுத்தி நடக்கக்கூடிய கதைகள் தான் அதுல வந்து ஓவராலா வந்து ரிவீல் பண்றாங்க. ஸோ எல்லாமே ஒரே இடத்துல தான் இருக்கு. நம்ம சொன்ன மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நடக்கக்கூடிய கதைக்களமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. ஸோ கண்டிப்பா வந்து பிரேக் டவுன் படத்தோட அஃபீஷியல் ரீமேக்காகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ரீமேக் தான் அது, இதெல்லாம் பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது. ஸோ ஓவரால் வந்து அதுதான் அப்படின்றது கன்ஃபார்ம் ஆகி போச்சு. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து இந்த வீக்ல வந்து முடிஞ்சிடும்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் Vidaamuyarchi படத்தோட ஷூட்டிங்கும் இன்னொரு பக்கம் குட் பேட் அக்லி அந்த படத்தோட ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. ரெண்டு படத்துக்கும் பேரலா போயிட்டு இருக்காரு. எப்படி இந்த லுக் வந்து எந்த லுக்ல இப்ப இதுல குட் பேட் அக்லியில் இருக்க போறாருன்னு தெரியல. ஏன்னா வந்து கலர் வந்து அந்த ஹேர் கலர் வந்து மாறுது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட்ல இருக்காரு. இந்த பக்கம் வந்துட்டு லைட் அந்த சால்ட் அண்ட் பெப்பர்ல இருக்காரு. இப்ப எந்த சீன் வந்து நடிச்சிட்டு இருக்காங்க, என்ன நடக்குதுன்னு புரியல. ஆனா ஒரே நாள்ல ரெண்டு பக்கமும் நடிச்சிட்டு இருக்காரு. இருபத்தோரு மணி நேரம் வந்து ஷூட்டிங்லேயே இருக்காரு. மொத்தத்துக்கே பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு மணிக்கு போயிட்டு அஞ்சு மணி நேரம் தூங்கி ஏழு மணிக்கு வந்து, அஞ்சு மணி நேரம் எப்படி தூங்க முடியும், நாலு மணி நேரம் தான் தூங்க முடியும். ஏழு மணிக்கு வந்து ஸ்பாட்டுக்கு வந்துடுறாரு அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய தகவல் போயிட்டு இருக்கு. ஸோ ரெண்டு படமும் ஒரே டைம்ல எடுத்து எப்படியாவது Vidaamuyarchi படத்தை தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. நிறைய பேர் தீபாவளி ரிலீஸ் இல்லைன்றாங்க. வாய்ப்புல ராஜா, வழியே இல்லை, ரிலீஸ் பண்ணி தான் ஆகணும். இடையில எந்த டேட்டும் கிடையாது. குட் பேட் அக்லி கண்டிப்பா பொங்கல்னு மறுபடியும் அபிஷியலா சொல்லிட்டாங்க. அதை தாண்டி Vidaamuyarchi வருது அப்படின்னா மாட்டிக்கிறோம் படம். ஸோ lyca வும் அதுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. வேட்டையின் படம் அக்டோபர் டென்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஏன்னா இன்னும் டைம் இருக்கு. முழுக்க முழுக்க ஆகஸ்ட் இருக்கு, செப்டம்பர் இருக்கு, அக்டோபர் எண்டு வரைக்கும் Vidaamuyarchi படத்துக்கு வந்து டைம் இருக்கு. வேட்டையின் ஆல்மோஸ்ட் முடிஞ்சது அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த படத்துக்கும் டைம் இருக்கு. ஸோ கண்டிப்பா வந்து ரெண்டு படமும் அந்த டேட்ல தான் வந்தது ஆகணும், ஒரு வழியே இல்லை. ஒருவேளை மாறினா Vidaamuyarchi முன்னாடி வர்றதுக்கான வாய்ப்புகள் வேணா இருக்கே தவிர பின்னாடி போறதுக்கான வாய்ப்புகள் இல்லவே இல்லை. ஸோ அதை தாண்டி போக வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்ல வர்றேன். ஸோ கண்டிப்பா Vidaamuyarchi, Deepavali, good bad ugly, Pongal எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. சரி, ஓகே. அடுத்த நியூஸ், முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னா A K sixty four இந்த படத்தை வந்து யார் இயக்க போறாங்க? ஏன்னா வந்து நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம், பிரசாந்த் நீல்கிட்ட வந்து ஒரு முதல் கட்ட பேச்சுவார்த்தை நடந்தது. ஸோ அதுல வந்து ஆல்ரெடி வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஆல்ரெடி ஆல்மோஸ்ட் வந்து கன்ஃபார்ம் ஆயிருச்சு. வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் டேட் கொடுக்குறாரு அப்படின்றத நம்ம பேசியிருந்தோம். முக்கியமா ஒரு தனியா ஒரு ஸ்டாண்டர்ட் லோன் படம் ஒன்றும் பண்றாங்க. அதே மாதிரி கேஜிஎஃப் த்ரீக்குள்ளேயும் அஜித் சார் உள்ள வராரு, எந்த மாதிரி வர போறாரு அப்படின்றத நம்ம பேசியிருந்தோம். இப்ப என்ன தகவல் வருது அப்படின்னா கேஜிஎஃப் த்ரீ அப்படின்றது தனியா ஒரு படம் பண்றாங்க இல்லையா? சோ அதை பொறுத்து தான் பிளான் பண்ணுவாங்க. ஆனா அதற்கான பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அது வந்து இன்னும் வந்து அவர் ஓகே அப்படின்னு சொல்லலை, ஆனா வந்து பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு மாதிரி சொல்றாங்க. ஆனா ஏகே சிக்ஸ்டி ஃபோர் தான் நீல் பண்ணுவாரான்னு கேட்டா அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி இருக்கு. ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னா, இடையில பாத்தீங்கன்னா இந்த கங்குவாவோட ப்ரொமோஷன்ல ஞானவேல் ராஜா ஒரு இன்டர்வியூல ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு. கங்குவா டூ வந்து தொடர்ச்சி அப்படி பண்ணுவாங்களா இல்ல வந்து லேட் ஆகுமான்னு கேட்டதுக்கு இடையில இன்னொரு ப்ராஜெக்ட் இருக்கு சிறுத்தை சிவாவுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அங்க போயிட்டு தான் வருவாருன்னு ஒரு ப்ரொடியூசர் சொல்றாரு அப்படின்னா இந்த விஷயத்தை அங்க வந்து ஷேர் பண்ணாம சொல்ல வாய்ப்பே இல்லை. சிவா சார் சொல்லியிருக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ கண்டிப்பா ஏகே சிக்ஸ்டி ஃபோர் நம்ம ஆல்ரெடி எப்பவோ சொன்னோம், சன் பிக்சர்ஸ் கூட வந்து ஒரு அக்ரிமெண்ட் இருக்குன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ கண்டிப்பா வந்துட்டு ஏகே சிக்ஸ்டி ஃபோர் வந்து சிவா சார் கூட பண்ற மாதிரி இருக்கு. ஏன்னா ஒரு காம்பேக்டா வந்துட்டு ஒரு ஃபேமிலி சப்ஜெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். விஸ்வாசம் படம் மாதிரி ஒரு படம் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து கங்குவா மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்ட், ஸோ அதுக்கு போகணும். அதே மாதிரி இந்த பக்கம் நீல் கூட மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்ட் இருக்கு. இடையில வந்து ஒரு ஆப்ரேஷன் வேற சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்துட்டு ஒரு அஞ்சுல இருந்து ஒரு ஆறு மாசம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே வந்து பண்ண போறாருன்னு சொல்றாங்க. ஸோ பொங்கலுக்கு படம் ரிலீஸ் எப்படியும் டிசம்பர்ல வந்துட்டு படத்தோட ஷூட்டிங் முடிச்சிருவாங்க. அப்படி முடிச்சுட்டாங்க அப்படின்னா ஜனவரி, பொங்க பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் இந்த அஞ்சு மாசம் இருக்கு. இது இதுக்குள்ள வந்து ரெஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு ஆப்ரேஷன்லாம் முடிச்சுட்டு நாலு டு அஞ்சு மாசத்துக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்படியே வந்து ஷூட் போவாரு. போறாரு அப்படின்னா எப்படி தெரியல, வீரம் படமா இருக்கட்டும் விஸ்வாசம் படமா இருக்கட்டும் எவ்வளவு சீக்கிரம் எடுத்து முடிச்சாங்க. ஏழு எட்டு மாசத்துலயே படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ கண்டிப்பா அந்த மாதிரியான ஒரு படமா தான் எடுக்க போறாங்க. ஃபேமிலி ஆடியன்ஸ்க்காக மறுபடியும் வேட்டி சட்டையில கூட வரலாம். எப்படி வந்தாலும் ஓகே தான். ஆனா என்ன, நிறைய பேர் சிறுத்தை சிவா கூட வேணான்னு சொல்லுவாங்க. ஆனா வந்து இந்த மாதிரி படமும் இடையில போடணும். ஏன்னா தொடர்ந்து பாத்தீங்கன்னா வலிமை, நேர்கொண்ட பார்வை, துணிவு, இப்ப பாத்தீங்கன்னா Vidaamuyarchi, அப்புறம் குட் பேட் அக்லி, அது வேற தர லோக்கலா இருக்கும். அது வேற மாதிரியான ஆடியன்ஸ்க்கு அது வந்து அது எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனா அது வந்து பக்கா அஜித் ஃபேன்ஸ்க்கான ஒரு படமா இருக்கும் குட் பேட் அக்லி. ஆனா வந்து சிறுத்தை சிவா பண்ண போற படம் கண்டிப்பா ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கக்கூடிய ஒரு படமா தான் இருக்க போகுது. ஸோ அந்த படத்துக்கு அப்புறம் தான் நீல் கூட படம் பண்றாரு. அது தனியா பண்ணக்கூடிய படம். அதுக்கப்புறம் கேஜிஎஃப் த்ரீ பண்றாங்க இல்லையா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம சேனல் போற வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் அடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேஷனா இருக்கும். Thank you friends.